எப்போவுமே வந்து நாம் நம்மளை பற்றி பேசணும், நாம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும். எப்போ எப்போ வந்து நாம் நம்மளை பற்றியே பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னா, நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும்போது தான் நம்ம நம்மளை பற்றி பேச மாட்டோம், நாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பட்டு பேச மாட்டோம். பெரும்பாலும் மக்கள் பாருங்கள், இந்த எதாவது பேசுகிறேன்னா மற்றவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, அல்லது அரசியலை பற்றி, சினிமா பற்றி, தான் சம்மந்தப்படாத விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அரசியலுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது தானே? இருக்குது, நேரடி சம்மந்தம் இருக்கா? இல்லை இல்லை. அதனால் அரசியலுக்கு நம்ம ஓ ஓட்டு போடுறோம், நாம் அவங்க தான் நம்மளை ஆட்சி செய்கிறாங்க, இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம். அந்த மாதிரி விளக்கமெல்லாம் வந்து அந்த மாதிரி விளக்கம்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அதனால் நம்ம நேரடியாக நம்ம விஷயத்தில், நம்ம துறை சார்ந்த விஷயம் நம்மளை பற்றி பேசணும். நாம் என்ன தொழில் பண்ணுறோம், நம்முடைய பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசணும். அப்படி நம்ம பேசலைன்னா, நாம் நம்மளை பற்றி பேசாமல், நம்ம நேரடியாக நம்ம சம்மந்தப்படாத விஷயத்தை பற்றிலாம் பேசாமல், கிரிக்கெட்டை பற்றி, சினிமா பற்றி, அரசியலை பற்றி, இப்படி எப்படி இப்படி நாம் எதை பற்றி பேசினாலும் நம்ம சம்மந்தப்படாத விஷயத்தை பற்றி, நேரடியாக சம்மந்தப்படாத விஷயத்தை பற்றி மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது தாழ்வு மனப்பான்மைன்னு அர்த்தம். நம்மளை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் நமக்கு கவனம் இல்லை, நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஒரு அல அலட்சியவாதின்னு அர்த்தம். நம்ம ஒரு லட்சியவாதின்னு இல்லை, நம்ம லட்சியவாதியாக இல்லைன்னு அர்த்தம். நம்ம லட்சியவாதியாக இருந்தால் இருக்கணும்னா முதல்ல நம்மளை பற்றி பேசணும். நம்ம நாம் எதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கோமோ இப்போ அர அதை அதை பற்றி பேசணும். நீங்கள் ஒரு ஒரு மெக்கானிக்காக இருக்கீங்க, மோட்டார் மெக்கானிக்காக இருக்கீங்க, நீங்கள் அரசியலை பற்றி பேசுகிறீங்க, சினிமா பற்றி பேசுகிறீங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதியோ சினிமா ஒரு சினிமாக்காரங்களோ உங்களை பற்றி பேசுகிறாங்களா? பேசலல்ல. அப்போ அப்படின்னா நீங்கள் நீங்கள் அரசியலை பற்றி ஏன், சினிமா பற்றி ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, கிரிக்கெட்டை பற்றி ஏன் பேசிகிட்டே இருக்கீங்க? ஆ நீங்கள் அப்போ அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு சம்மந்தம். ஒரு அளவுக்கு அதிகமாக பார்க்குறீங்க. அதனால் ஒரு அதை அதை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பேசிக்கலாம், கொஞ்சமாக பார்த்துக்கலாம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசுகிறீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பார்க்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை பற்றி கூட பேச முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயத்தோடு நீங்கள் ரொம்ப பார்க்குறீங்கன்னு அர்த்தம், ரொம்ப பேசுகிறீங்க. அதான் கடைசியில் என்ன ஆகுது, உங்களை பற்றி உங்களுக்கு உயர்வான எண்ணமே ஏற்படலை. உங்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை பற்றி நீங்கள் உயர்வாக நினச்சா தான் உங்களை பற்றி நீங்கள் பேசுவீங்க. நீங்கள் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத, உங்கள் வாழ்க்கையோட தொ நேரடி தொடர்பு இல்லாத விஷயங்களை பற்றி நீங்கள் நிறைய நேரம் பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பெருசாக தெரியல, பிற மற்ற விஷயந்தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது. அப்போ உங்களை நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்க, மற்றவங்கள உயர்வாக நினைக்கிறீங்க. அப்படி அதனால் உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசணும். நீங்கள் நேரடியாக சம்மந்தப்படுறதா இருந்தால் மட்டும்தான். நீங்கள் சினிமாவில் நேரடியாக இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றி பேசுங்க. சரி, அரசியலை பற்றி, அரசியலில் நேரடியாக இருக்கீங்க, நேரடியாக தொடர்பு வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வார்டு கவுன்சிலரோ யாரோ இருக்கீங்க அப்படின்னா அப்போ அரசியலை பற்றி பேசுங்க, அது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நீங்கள் ஒன்றும் அரசியல் வந்து உங்களுக்கு தொழில் இல்லாத பட்சத்தில் அதை பற்றி நீங்கள் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அதிகமாக?
பிற விஷயங்களை பற்றி ஏன் சினிமா பற்றி, சினிமா உங்களுக்கு தொழிலாக இல்லை, அது ஒரு பொழுதுபோக்கு தான். அதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் தான் டெய்லி நம்ம ஒதுக்கணும். அப்படி இருக்கும்போது தினமும் அதை பற்றியே ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதை பற்றியே ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க? அப்போ அது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை தான் அது காரணமாக இருக்கும். இந்த மாதிரி அரசியலை பற்றி, அரசியலை அரசியல்லையோ சினிமாவிலையோ கிரிக்கெட்லேயோ உங்களுக்கு நேரடி தொடர்பு இல்லாத விஷயம், தொடர்பு இல்லாத நிலையில் அதை பற்றி மட்டுமே அதிகமாக யோசிக்கிறீங்க, சிந்திக்கிறீங்க, பார்க்குறீங்க, பேசுகிறீங்க அப்படின்னாலே அப்போ உங்கள்கிட்ட தாழ்வு நிலை, உங்கள் நீங்கள் தாழ்வாக இருக்கீங்க, அது நீங்கள் தாழ்வு நிலையில் இருக்கீங்க, உங்கள் மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மை தான். அது மனப்பான்மை என்பது தாழ்வாக இருக்குன்னு தெரியாமலே நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதுக்குள்ளே ஒரு இன்பத்தை தேடலாம், இன்பத்தை தேடி விடலாம், இன்பத்தை அடைந்து விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால் எப்போவுமே வந்து நாம் நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னா நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. நாம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும் முதல்ல. அப்போ தான் நாம் நம்மளை பற்றி பேச முடியும். அதுக்கு தான் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு என்பது. உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் உங்களை பற்றி பேசுவீங்க. உங்களுக்கு நேரடி தொடர்பில்லாத விஷயத்தை பற்றிலாம் அளவுக்கு அதிகமாகலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. எல்லாரும் எல்லாரோடையும் தொடர்பில் தான் இருக்காங்க. அரசியல்வாதிகள் வந்து எப்போ அரசியலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் எல்லாருமே இப்போ ஒரு நெசவாளி கூட, நெசவாளியை வந்து ஒரு அரசியல் அரசியல்வாதிக்கு நெசவாளிக்கு என்ன தொடர்பு இருக்குது? அரசியல்வாதியும் ட்ரெஸ்ஸு போடுறாங்க. அதனால் நெசவாளி அந்த அந்த ஆடைகளை நெய்து அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குறான். சினிமாக்காரங்களும் ஆடை அணிகிறார்கள். அவர்கள் அணிகிற ஆடையை நெசவாளி தான் உற்பத்தி செய்கிறாங்க. அந்த சினிமாக்காரங்க எப்போ பார்த்தாலும் நெசவாளியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களா? அதுக்காக நெசவாளிக்கிட்ட அவங்க நெசவாளியை பற்றி பேசுகிறதே கிடையாது அதிகமாக. அப்படின்னா நெசவாளிக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆகிடுமா? நெசவாளிக்கும் அவர் சினிமாக்காரங்களுக்கும் அரசியல்வாதிக்கும் எல்லாருக்குமே எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது. இப்போ விஞ்ஞானிகளுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குது. அதனால் விஞ்ஞானத்தை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருக்கோமா? அப்படி இல்லை. அப்போ அதே மாதிரி விஞ்ஞானிகள் நம்மளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ப ஒரு விவசாயிக்கும் விஞ்ஞானிகளுக்கும் தொடர்பு இருக்குது. விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற உணவை தான் விஞ்ஞ விஞ்ஞானிகள் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது விஞ்ஞானிகள் வந்து என்னைக்கா விவசாயத்தை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருக்காங்களா? விஞ்ஞானிகள் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. விவசாயி அது மாதிரி நாம் வந்து எல்லாருக்கும் எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது. அதனால் யாருக்கும் யாருக்கும் தொடர்பு இல்லைங்கிறது அர்த்தம். அதனால் நீங்கள் உங்கள் விஷயத்தை பற்றி மட்டுமே அதிகமாக பேசுங்க. நீங்கள் செய்கிற தொழில் துறையை பற்றி மட்டுமே அதிகமாக பேசுங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி மட்டுமே அதிகமாக பேசுங்க. அதுக்காக மற்ற விஷயங்களை பேசாமலே இருக்க முடியாது. மற்ற விஷயங்களை இப்போ ம ஏன்னா மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பேசி ஆகணும். அதோட நமக்கு ஒரு நிறைய அதுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. நமக்கு எல்லாரும் எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது. விவசாயியோட விஞ்ஞ விஞ்ஞானிகளுக்கும், விஞ்ஞானிகளோட டாக்டர்களுக்கும், டாக்டர்களோட பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது. ஒரு மெக்கானிக்கோட எல்லாருக்கும், ஒரு எலக்ட்ரிஷியன், இப்படி எல்லாரோடையும் எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது. யாரும் இல்லாமல் யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது யாரை பற்றி பேசாமலும் நம்மளை இருக்க முடியாது. அதுக்காக வந்து நம்மளை பற்றி குறைவாக பேசிட்டு மற்றவங்கள பற்றி அதிகமாக பேசக்கூடாது. நீங்கள் மற்றவங்கள பற்றினா உங்களை தவிர மற்றவங்க எல்லாத்தையும் பற்றி மட்டுமே பேசுகிறீங்க. வெறுமனே எது உங்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கோ, எது ஈர்ப்பை தருகிறோ அதை பற்றி மட்டும் தான் பேசுகிறீங்க. சினிமா பற்றி, கிரிக்கெட்டை பற்றி, அரசியலை பற்றி இது மட்டும் தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்கீங்க. வேறு என்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
அதனால் உங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசுங்க. அதிகமாக உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுங்க. ஒரு பத்து சதவீதம் தான் மற்ற வாழ்க்கையை பற்றி, பிற விஷயங்களை பற்றி பேசுங்க. இப்போ சினிமா என்பது உங்கள் உங்களுடைய தொழிலாக இல்லாத பட்சத்தில், அரசியல் என்பது, விளையாட்டு என்பது, கிரிக்கெட் என்பது உங்களுடைய தொழிலாக இல்லாத பட்சத்தில் அதை பற்றி கொஞ்சம் தான் பேசணும். இந்த அதாவது உங்களுக்கு உங்களோட தொடர்பில்லாத, நேரடியோட நேரடியாக தொடர்பில்லாத பிற விஷயங்களை பற்றி வெறும் பத்து சதவீதம் தான் பேசணும். எப்போவுமே உங்களை பற்றி யோசிங்க. உங்களை பற்றின யோசனை, உங்கள் வாழ்க்கையை பற்றின யோசனை, உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுங்க, மற்றவங்ககிட்ட பேசுங்க. அதனால் வந்து இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னா, இந்த சினிமா பற்றி பேசினா தான் கேட்குறாங்க, அரசியலை பற்றி பேசினா தான் கேட்குறாங்க, அரசியலை பற்றி கிரிக்கெட்டை பற்றி பேசினா தான் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதை கேட்குறாங்களோ அதை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படி தான் நிறைய பேர் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. தன்னை பற்றி பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க, என்னை பற்றி பேசினா யார் கேட்குறாங்க, அதனால் நான் சினிமா பற்றி பேசினா அவங்க கேட்குறாங்க, அரசியலை பற்றி பேசினா எல்லார்கிட்டையும் பேச முடியுது. எல்லார்கிட்டையும் பேசுவதற்கு எது ஏற்படுது? எல்லார்கிட்டையும் பேசணுன்னா நான் என்னை பற்றி பேசினா எல்லோரும் கேட்க மாட்டாங்க, சினிமா பற்றி பேசணுன்னா எல்லோரும் கேட்குறாங்க, அரசியலை பற்றி பேசினா எல்லோரும் கேட்குறாங்க, கிரிக்கெட்டை பற்றி பேசினா எல்லோரும் கேட்குறாங்க. அதனால் எல்லோரும் கேட்குற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்களே தவிர அவங்கவுங்க அப்படி தான் நிறைய பேர் என்ன தான் வாழ்க்கையை கோட்டை விட்டுறாங்க. தன்னுடைய வாழ்க்கை முக்கியம் கிடையாது, அரசியல்வாதிகளோட மா வாழ்க்கை தான் முக்கியம், ஒரு க சினிமாக்காரங்களோட வா வாழ்க்கை தான் முக்கியம், அது மாதிரி கிரிக்கெட் விளையாடுறவங்க அவங்கள பற்றி அவங்கள பற்றியே கவலைப்படுறது, அவங்க வாழ்க்கைக்காக போராடுறது, அவங்களோட அவங்க வாழ்க்கைக்காக வளர்ச்சி, அது மாதிரி அப்படி தான் வந்து நம்ம பேச்சில் தான் நம்ம அப்போது நம்ம நம்ம வாழ்க்கை வாழ்க்கை பற்றி பேசணும் அப்படின்னா நமக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம், மறைமுகமாக மற்றவங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம உடம்பே என்ன பண்ணுன்னா மற்றவங்களுடைய வளர்ச்சிக்காக உதவு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நாம் பின்ன பின்தங்கிறோம். நம்ம இப்போ ஒரு அரசியலை பற்றி நீ அதிகமாக பேசுகிறேன்னா அரசியல்வாதிகளுக்காக நீ வேலை செஞ்சிட்ருக்கன்னு அர்த்தம். அதுக்காக உனக்கு சம்பளம் தராங்களா? சம்பளம் தரல. ஆனால் அப்போ ஏன் அரசியல்வாதி பற்றி எப்போ வேணாலும் பேசிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் கிரிக்கெட்டை பற்றி பேசிக்கிட்டே இருக்க, எப்போ அர கிரிக்கெட்காரங்க உனக்கு சம்பளம் சம்பளம் தராங்களா? அவங்க வளர்றாங்க, அவங்க வளர்றதுக்கு நீ ஏன் உழைச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு அது என்ன நேரடி, நீ என்ன கிரிக்கெட்டாக விளையாடுற? நீ சினிமா பற்றியே எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்க, சினிமா பற்றியே எப்போ பார்த்தாலும் தேடிக்கிட்டே இருக்க, சினிமா பற்றி எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்கிற. ஏன் சினிமா உனக்கு தொழிலா? தொழிலாக இருந்தால் பரவாயில்ல, தொழிலாக இல்லாத பட்சத்தில் நீ பார்க்குறதோ வேற ஒரு வேலை. நீ ஒரு நீ ஒரு ஒரு எலக்ட்ரிஷனாக இருக்கலாம், ப்ளம்பராக இருக்கலாம், ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சினிமா பற்றி எப்போ எப்போ பார்த்தாலும் ஏன் பேசிகிட்டு இருக்க? அவங்களோட வளர்ச்சிக்காக நீ ஏன் வேலை பார்த்துட்ருக்க? அவங்க வளர்ச்சிக்கு அவங்க வேலை பார்க்க போகிறாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம எதை பற்றி பேசுகிறோமோ அது அவங்க தான் வளருவாங்க. நீ யாரை பற்றி பேசுகிறியோ அவங்க தான் வளருவாங்க, முன்னேறுவாங்க. நீ உன்னை பற்றி பேசுனா நீ வளருவ, நீ முன்னேறுவ. நீ வந்து சினிமாக்காரங்களை பற்றியே எப்போ பேசிகிட்டு இருக்க, சினிமா பற்றியே எப்போ பேசினா அந்த சினிமாவும் வளரும், சினிமாக்காரங்களும் வளருவாங்களே தவிர நீ கீழே போயிட்டே இருப்ப.
அதனால் நீ அரசியலை பற்றி எப்பவும் பேசுகிற, அரசியல் உனக்கு தொழிலாக இல்லாத பட்சத்தில் நீ அரசியலை பற்றி எப்பவுமே பேசுகிற அப்படின்னா அரசியல்வாதிகள் வளர்ந்துக்கிட்டே இருப்பான், அவன் முன்னேறிக்கிட்டே இருப்பான். அது மாதிரி கிரிக்கெட்டை பற்றி எப்பவும் பேசுகிற, கிரிக்கெட்டானால் உன்னுடைய தொழில் இல்லை அப்படின்னா கிரிக்கெட்டை பற்றியே நீ எப்பவும் பேசிக்கிட்டே இருந்தால், டபிள்யூ டபிள்யூ இதெல்லாம் பற்றி பேசிகிட்டே இருந்தால் அதுதான் வளர்ந்துக்கிட்டே ஏற்று போகுதுன்னு நீ குறைஞ்சிக்கிட்டே போவ. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். நீ ஏமாந்து போயிடாத. ஒன்றை அறியாமலே நீ மற்றவங்களுக்காக வேலை பார்க்காத, மற்றவங்களோட அடிமையாக மாறிடாத. சினிமா பற்றி இப்போ சினிமா உன்னுடைய தொழிலாக இல்லை, ஆனால் சினிமா பற்றி எப்போவுமே எப்போவுமே பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னா நீ வந்து சினிமாவுக்கு அவங்களோட அடிமையாக நீ மாறிடுற, அவர்களுக்கு நீ அடிமையாகி விடுகிறாய். உனக்கு நீ அடிமையாகு, உன்னுடைய வளர்ச்சிக்கு உன்னுடைய முன்னேற்றத்துக்கு நீ அடிமையாகு, உழைச்சிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி வே ப சம்பளம் இல்லாத வேலைக்காரர்களாக மாறிவிடாத. கொத்தடிமைத்தனம், சம்பளம் அதாவது அடிமைங்கிறது அவங்களுக்கு ஒரு ஊதியம் உண்டு. அப்போ கொத்தடிமைத்தனம்ங்கிறது சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்குறது. சம்பளமே இல்லாமல் நீ அரசியல்வாதிக்கோ சினிமாக்காரங்களுக்கோ நீ வேலை பார்க்காத அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நான் சொல்லிக்கொள்வது. உங்களை உன்னை பற்றி பேசு. உன்னை பற்றி பேசணுன்னா நான் என்னை பற்றி பேசணும் அப்படின்னா உன் உடம்பு மேலே, உன் உன் வாழ்க்கை மேலே உனக்கு ஒரு கவனம் இருக்கணும். அப்போ உணவு கட்டுப்பாடு வேணும் குறிப்பாக. அப்போ தான் உனக்கு உன் வா உன் உடம்பு ஒன்று உன் வாழ்க்கையை பற்றி நீ திரும்பி பார்ப்ப, உன் உடம்பை பற்றி நீ திரும்பி பார்ப்ப. உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி கட்டுப்பாடு தேவை. எவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல உன்னை பற்றி பேசணுன்னா, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஏன் மக்கள் வந்து மற்றவங்கள பற்றி, கிரிக்கெட்டை பற்றி, அரசியலை பற்றி, பிற விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க, தனது வாழ்க்கையை பற்றி பேச மாட்டேன்றாங்கன்னா தன்னை பற்றி பேசுகிறது அவ்வளோ கஷ்டம். நீ உன் வாழ்க்கையை பற்றி பேசணும், உன் முன்னேற்றத்தை பற்றி பேசணும் அப்படின்னா அப்போது வந்து நீ பேசுகிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னா நீ ஒரு தரமான ஆளாக மாறணும், நீ தகுதியான ஒரு ஆளாக மாறணும். உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த அளவுக்கு நீ மாறணும் அப்படின்னா உனக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. சும்மா பேசிட முடியாது. நீ வந்து சாதாரணமாக எல்லாரும் மாதிரியும் வாழ்ந்துட்டு உணவு கட்டுப்பாடு எதுவும் இல்லாமல், உடற்பயிற்சி எதுவும் செய்யாமல், லட்சியம் எதுவும் இல்லாமல் நீ உன்னை பற்றி பேசினா உன்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. உன் பேச்சு உன் பேச்செல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ நீ இந்த நீ வந்து உன்னுடைய செயல்களை பற்றி பேசணும் அப்படின்னா உன்னுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கணும். உன்னுடைய செயல்களை பற்றி நீ பேசு, மற்றவங்க பேசணும்னு நீ எதிர்பார்க்காத. உன்னுடைய செயல்களை பற்றி நீ பேசு. ஏன்னா மற்ற அப்போ எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு அவங்கவுங்க வேலை இருக்குது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பேசட்டும். இந்த உலகத்தில் உன்னை பற்றி நீங்கள் மற்றவங்க எல்லாருமே உன்னை பற்றி பேசணும்னு நீ நினைக்காத, எதிர்பார்க்காத. ஆனால் அதே நேரத்தில் உன்னையும் மற்ற உன்னையும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. உன்னை பற்றியும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் எப்போவுமே நீ உன்னை பற்றி கூட, அதாவது உன்னை பற்றி யாருமே பேசலை, நீ கூட பேசாமல் போயிடாத. உன்னை பற்றி யாருமே பேசாத நிலையில் நீ கூட நீ உன்னை பற்றி பேசாமல் போயிடாத. உன்னை பற்றி நீ பேசணும் முக்கியமாக. அப்போ தான் உன்னை பற்றி வேறு யாராவது உன்னை உன்னை தெரிஞ்சவங்களாவது பேசுவாங்க. உன்னை தெரிஞ்சவங்க உன்னை பற்றி பேசணும் அப்படின்னா உன்னை பற்றி நீ முதல்ல பேசு. அப்படின்னா உனக்கு உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சியில் கட்டுப்பாடு தேவை. வாழ்க்கையில் கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் உன்னால் உன் வாழ்க்கை உன்னுடைய முன்னேற்றத்துக்கு நீ வாழ முடியும், உன்னை பற்றி நீ பேச முடியும். நீ முன்னேறுவதாக இருந்தால் மட்டும்தான் உன்னை பற்றி நீ பேசுவ. உன்னை பற்றி பேசினால்தான் நீ முன்னேறுவ. நீ மற்றவங்கள பற்றி பேசினா மற்றவங்க தான் முன்னேறுவாங்க, நீ வந்து கீழ் நோக்கி தான் போயிட்டுருப்ப. அப்போ அதுக்கு தான் உன்னை பற்றி நீ பேசணும் அப்படின்னா இப்போ நான் பேசுகிறேன்ல, என்னுடைய வீடியோலாம் பாருங்கள், இதெல்லாம் என்னை பற்றின பேச்சு. இப்போ வெற்றியாளர்கள் வெற்றியாளர்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அது அவர் அவரவர் வாழ்க்கையை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய அறிவு எல்லாமே அதன் மூலம் நம்ம அவரை தெரிந்து கொள்கிறோம். ஒருத்தர் வந்து அந்த உலகத்தை பற்றி பேசலாம், ஒரு பெரிய வெற்றியாளர் இருக்கார், சாதனையாளர், அவர் வந்து உலகத்தை பற்றி பேசுவார். ஆனால் அதன் மூலம் அவர் அவரை பற்றி வெளியே தெரிவிக்கிறார். அவரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ, அவர் இப்படிப்பட்டவரா, அவரிடம் எப்படிப்பட்ட சிந்தனை இருக்கிறது, அதனால் அவரை பற்றி அப்படி ஒரு வெற்றியாளர் மூலம் அவருடைய பேச்சுக்கள் மூலம் நாம் அவரை பற்றி தான் தெரிந்து கொள்கிறோம். அவர் உலகத்தை பற்றி பேசலாம், உலகத்தை பற்றி அவர் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அவர் அவருடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்குது, அவருடைய கண்ணோட்டம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அவர் எப்படிப்பட்டவர் என இப்படித்தான் அவர் தன்னை தெரிவிக்கிறார். அதனால் அந்த உன்னை பற்றி நீ பேசு, அதுக்கு அதுக்கு கட்டுப்பாடுகள் தேவை. கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் நீ உன்னை பற்றி பேசுவ. இல்லைன்னா நீ உன்னை பற்றி பேசவே முடியாது. உனக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். கட்டுப்பாடுகள் மட்டும்தான் உன்னை உன்னை உயர்த்துமே தவிர கட்டுப்பாடுகள் இல்லாதவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். தன்னை பற்றி பேசவே மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஆசிரியர் இருக்கார், அவர் வந்து சிறப்பாக பாடம் நடத்துகிறாரு, எப்பவும் புத்தகத்தில் உள்ளது தான் படிச்சுக்கிட்டு ஒப்பிக்கிறாரு. அவர் அவரை பற்றி அப்போ அவர் அவருடைய அப்போ அவருடைய வேலையில் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி அவர் என்ன பேசுகிறார், அவருடைய வாழ்க்கையை பற்றி என்னைக்கா சொல்லிக்கிறார். புத்தகத்தில் உள்ள புத்தகத்தில் உள்ள விஷயத்தை பற்றி விளக்கி சொல்லிகிட்டு இருக்கார். எப்போவுமே திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் அவரை பற்றி என்னைக்கு சொன்னார் அவர்? அவரை பற்றி என்ன தெரிஞ்சிக்க முடியுது? அது அது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி தான் வந்து அப்போது அவரை பற்றி அவர் உயர்வாக நினச்சிருந்தாருன்னு தான் அவர் சொல்லுவார். அப்போ அவரை பற்றி உயர்வாக நினச்சா தான் அவர் அவரை பற்றி சொல்லுவார். அவரை பற்றி அவர் தாழ்வாக நினச்சிக்கும் போது அவர் எப்போவுமே புத்தகத்தில் உள்ள விஷயத்தை தான் அது மாணவர்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு நுணுக்கமாக நீங்கள் போய் பார்க்கணும். அதனால் நாம் நாம் வந்து நம்மளை பற்றி பேசணும். நம்மளை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பேசாதவங்களும் பேசாதவங்க கூட அமைதியானவங்க கூட பேச வைக்க பேச வேண்டிய கட்டாயம் எல்லாத்துக்குமே இருக்குது. அவங்கவுங்க வாழ்க்கையை பற்றி பேசணும் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிறைய விஷயம் இருக்கும். விஷயமே இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது எல்லாருமே பேச வேண்டிய கட்டாயம், எல்லாருமே பேச தெரிந்தவர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் எப்போ வரும் அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்கள பற்றி பேசு பற்றி மட்டுமே பேசணும். என்னை பற்றி மட்டுமே எல்லாருமே பேசணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அடிமைத்தனம். எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்கள பற்றி மட்டுமே பேசு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா என்னை பற்றி இந்த உலகம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசலை. என்னை போல் நான் எப்படி என்னை போல் பேசுகிறேனோ, என்னை பற்றி பேசுகிறேனோ அது மாதிரி நீங்கள் உங்களை பற்றி பேசுங்க, அதுதான் சொல்கிறேன். அப்போது நான் வந்து ஒரு என்னை சுற்றி ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசலை. என்னுடைய நோக்கம் அது கிடையாது. என்னை போல் நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி ஏமாளித்தனமாக இல்லாமல் நான் என்னை பற்றி பேசுகிறேனோ, என்னுடைய சிந்தனைகளை பற்றி பற்றி பேசுகிறேனோ, அதே மாதிரி என் வாழ்க்கை பற்றி, எனது அனுபவங்களை பற்றி, எனது அனுபவ அனுபவங்களிலிருந்து பெறப்பட்ட அறிவை பற்றி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
அதனால் என்னை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எனது கருத்துக்கள் மூலமாக நீங்கள் என்னைத்தான் தெரிந்து கொள்கிறீர்கள். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் உங்களை பற்றி பேசுங்க. நான் நீங்கள் பேசுகிறத வச்சு நான் உங்களை உங்களை தெரிஞ்சுக்க போகிறேன். அப்போது அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாருக்கும் அடிமையாகாதீங்க. இப்போ இந்த கூட்டத்தை கூட்டுறாங்களா, லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டுறாங்க தெரியுமா? கூட்டத்தை கூட்டுறது சாமியார்கள் பின்னாடி, அரசியல்வாதிகள் பின்னாடி, நடிகர்கள் பின்னாடி அவங்க என்ன பேசுகிற அதெல்லாம் இல்லாமல் நீ உன்னை பற்றி பேசு, உன்னை பற்றி பே இந்த உலகத்திட்ட பேசு. அது அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டாமல் என்னை பற்றி மட்டும்தான் இந்த உலகம் பேசணும் அப் அப்படின்னு நினைக்கிறவங்க பின்னாடி நீ போவாத. உன்னை பற்றி நீ பேசு. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அவங்கள பற்றி பேசணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நூலகம் அப்படி இருக்கணும். அப்படிப்பட்ட மனித வாழ்க்கை அதுதான் சரியான மனித வாழ்க்கை. அப்படித்தான் நாம் வாழ வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு நூலகமாக தன்னை பற்றி இந்த உலகத்துக்கு பிறருக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தன்னை பற்றி பிறருக்கு பேசுகின்ற நூலகமாக ஒவ்வொரு மனுஷங்களும் இருக்கணும். மனுஷங்க எப்படி இருக்கணும்னா பேசுகின்ற நூலகமாக இருக்க வேண்டும். தன்னை பற்றி பிறரிடம் பேசுகின்ற நூலகமாக. இப்போ நூலகங்கிறது நாம் போய் படிக்கணும். ஆனால் மனுஷங்க வந்து தன்னை ஒரு நூலகமாக இருக்கணும். எப்படின்னா தன்னை பற்றி பிறரிடம் பேசுகின்ற ஒரு நூலகமாக இருக்க வேண்டும். தன்னை பற்றி பிறரிடம் பேசுகின்ற நூலகமாக இருக்க வேண்டும். பிறருக்கு என்ன தேவையோ, ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட பேச ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா அவர் வந்து படிக்க வர்றாரு, ஒரு நூலகத்துக்கு படிக்க வர்றாரு. ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேசுகிறார் அப்படின்னா நூலகமே அவரிடம் பேசுகிறது. அவருக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு அந்த நூலகமே அந்த புத்தக அவருக்கு என்ன தேவையோ அதை பற்றி பேசுகிறது. அந்த பக்கங்களை புரட்டி கொண்டு பேசுகிறது. அப்படித்தான் வந்து நாம் பேசுகின்ற ஒவ்வொரு நூலகமாக ஒவ்வொரு மனுஷங்களும் இருக்கணும். மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி பேசுகின்ற ஒரு நூலகமாக ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். தன்னை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான். பிறரை பற்றி மட்டுமே பேசி ஏமாளித்தனமாக பிறருடைய முன்னேற்றத்திற்காக செலவில்லாமல் சம்பளம் இல்லாமல் பாடுபடுகிற கொத்தடிமைகளாக நீங்கள் வாழாதீர்கள்.